எள்ளு சீடை செய்கிறதுக்கு இனிமேல் சிரமமே படாதீங்க. இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சுருங்க. ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவோட ரெண்டு ஸ்பூன் ரவை, ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு, கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரையோட ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த சர்க்கரை தண்ணியில் கரையிற வரைக்கும் இந்த சுகர் சிரப்பை விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து பண்ணலாம். வெல்லம் இன்னுமே டேஸ்ட்டு கூடுதலாக தான் இருக்கும். நான் வெல்லம் இல்லைங்கிறதுனால நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன். கலந்து வச்சுக்கிற அரிசி மாவோட ரெண்டரை ஸ்பூன் சுத்தம் பண்ணின எள்ளு சேர்த்து கலந்துட்டு அதோட இந்த சுகர் சிரப்பையும் சர்க்கரை பாகுவையும் வடிகட்டி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு அரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் கூட நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. மாவு இந்த அளவு ஸ்மூத்தாக இருக்கணும். அப்போ தான் சீடையும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஆயில் சூடானதும் அடுப்பை மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுட்டு இந்த உருண்டைகளை எல்லாம் போட்டு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் ரொம்பவும் சூடாகிடக்கூடாது, சேம் டைம் சூடு கம்மியாகவும் இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் ஆனதும் எடுத்துருங்க. ரொம்பவே டேஸ்டியான ஸ்மூத்தாக கிறிஸ்பியான எள்ளு சீடை ரெடி. அதுவும் இன்ஸ்டண்ட்டாக ரெடி. உங்களோட தீபாவளி லிஸ்ட்டில் இதையும் சேர்த்துக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.